அடுத்தபடியாக மாநில கொள்கை பெறுப்பு செயலாளர் சரவெடி சாட்டை துறைமுருகன் அவர்கள் மலைகளை காப்போம் மண்ணை மீட்போம் என்கிற முழக்கத்தோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் ஆற்றிருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழலாம் ஒவ்வொரு கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி கணக்குகளை போட்டு தனித்து நிற்பதா கூட்டணி நிற்பதா வீக வகுப்பாளரை யாரை கொண்டு வருவது சர்மாவை கொண்டு வருவதா பாண்டேவை கொண்டு வருவதா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையில் நாம் தமிழக கட்சி எதற்காக மலைகளை காக்க வேண்டும் மண்ணை மீட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம் இந்த மண்ணையும் இந்த மலைகளையும் காப்பதற்கு ஒரே ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது என்பதை செங்கோட்டையில் வாழுகிற மாண தமிழர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மரியாதைக்குரிய இசை மதிவானு சொன்னாங்க தமிழ்நாட்டிலே அதிகமாக கிருஷ்ணகிரி கோயம்புத்தூர்ல இருந்து பாலக்காடு வழியாக கன்னியாகுமரி இருந்து நாகர்கோவில் களியக்காவலை வழியாக இங்கே தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த புளியரை செக் போஸ்ட் வழியாக அதிகமான கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது இங்க நீங்க எல்லாரும் நாம எல்லாரும் பெருமையோடு வாழ்கிறோம் நாமெல்லாம் தேவரு நாம தேவேந்திரரு நம்ம நாடாறு நம்ம கோணாறு நம்ம பிள்ளை மாறு நாங்கெல்லாம் யார் தெரியுமா நாங்க ஆண்ட பரம்பரை எங்களுக்கு வரலாறு தெரியுமா என்று நம்ம பெருமை பேசுறோம் நம்ம வீட்டு பிள்ளைய எவனாவது ஒருத்த கைய பிடிச்சு இழுத்தால் அவன் கையை வெட்டுகிறோம் வேறொரு சமூகத்தை சார்ந்தவன் நம் பிள்ளையை காதலித்தால் அவன் தலையை வெட்டுகிறோம் பொன்ன தொட்டா வெட்டுகிற இந்த கூட்டம் இந்த மண்ணை வெட்டி கொண்டு போறான எவனாவது ஒருத்த ஒரு கல்காரி ஓனரை வெட்டின ஒரு எம்சாண்ட் ஓனரை வெட்டின ஒரு கனிம வளத்தை தொட்டா வெட்டின என்று ஒரு பதிவு உண்டா யாராவது ஒருத்தர் பெண்ணை தொட்டால் வருகிற கோபம் இந்த மண்ணை தொட்டா வரல என்ன மண் இந்த மண்ணு இதே மண்ணில் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த மூச்சு காட்டைத்தான் இந்திய நிலப்பரப்புல வெள்ளக்காரன் வந்த பொழுது எல்லோரும் வெள்ளக்கார எசமா துறை என்று மண்டியிட்டு அவனுக்கு வரி செலுத்திய பொழுது ஒரு நெல்மணியை கூட நான் வரியாக தரமாட்டேன் என்று வெள்ளக்காரன் பதிமூணு முறை திருப்பி அடித்த புலித்தேவன் பிறந்த மண்ணு அந்த புலித்தேவனுடைய வாரிசுகள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் எம் எம்சாண்டு குமார் கல்குவாரி கதிர்வேலு என்ன மாப்பிளை நல்ல பிசினஸ் பண்றாங்க என்ன பிசினஸ் மாப்பிளை குவாரி வச்சிருக்காரு டூ ஏன்னா குவாரி வச்சுருக்கிறது ஒரு பிஸ்னஸ் தடா தாயினுடைய மாறை அறுப்பது போல அறுத்து திங்கிறது ஒரு கற்க ஒரு பாலியல் வன்கொடுமை அது அதை இரநூறு லாரிங்க ஒரு நாளைக்கு எழுநூறு லாரி அரப்போர் இயக்கம் குற்றச்சாட்டுகள் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் முறைகேடு நடந்திருக்கிறது இந்த தென்காசி மாவட்டத்தில் மட்டும் கேரளாவுக்கு எஸ்ஏவி கல்குவாரி கிருஷ்ணா கல்குவாரி சிட்டிசன் பேரை பாருங்க சிட்டிசன் கல்குவாரி எம்எம்ஏ கல்குவாரி ரேணுகா கல்குவாரி ஆர்யா கல்குவாரி எஸ்ஆர்டி கல்குவாரி அல் முபாரக் திரிவேணி கல்குவாரி செரிஃப் கல்குவாரி அந்த பக்கம் ஆர்ஆர்எம் கேகேஎம் அன்னை யார் யானை திரவியத்தோட அன்னை புளு மட் நேச்சர் வாசுனங்கோட புளூர் நேச்சர் நேச்சரை வெட்டி இயற்கையை வெற்றிறதுக்கு பேரு புழு நேச்சர் விளங்குமடா மொத்தமா கிட்டத்தட்ட ஆயிரம் கல்குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து ஒரு நாளைக்கு எழுநூறு எழுநூறுல இருந்து ஆயிரம் லாரிகள் போகுது ஆயிரத்தி இருநூறு இப்போ அட்மிட் ஆயிருக்கு ஆயிரத்தி இருநூறு லாரி போத நான் தெரியாம கேட்கிறேன் இங்க இருக்கூடிய கனிமவளத்துறை ஆணையர் கனிமவளத்துறை வளத்துறை இணை ஆணையர் கனிமவளத்துறை துணை ஆணையர் தாசில்தார் ஆரை எல்லாரும் இருக்கீங்கல்ல கனிமவளத்துறை வளத்துறை ஆணையருடைய அனுமதி பெற்று தான் கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கப்படுது ஒரு கல்குவாரிலிருந்து லாரி கிளம்புதுங்க என்ன பண்ணணும் ஆன்லைன்ல அதுக்கு பாஸ் வாங்கணும் ஆன்லைன் பாஸ் வாங்கிடுறாங்க வாங்கிட்டு நேரா வர்றது எங்க செங்கோட்டை புளியற பக்கத்துல வந்து அங்க எஸ் ஆர் எஸ் வெயிட் பிரிட்ஜ் ஒரு ஒரு நிறுவனம் இருக்கா இல்லையா எஸ் வெயிட் பிரிட்ஜ்ல வண்டி நிப்பாட்டி இந்த ஆன்லைன் ரிசிப்ட காட்டுறது அவன் அதை வாங்கி வச்சுக்கிட்டு டம்மியா ஒரு ரிசிப்ட போட்டு கொடுக்கறது இந்த டம்மி ரிசிப்ட கொண்டு போய் புளியற சுங்கச்சாவடில கொடுக்கற சோதனை சாவடில அவன் டம்மி ரிசிப்ட வாங்கி வச்சுட்டு ஒரு நாளைக்கு நூறு லாரிக்கு அனுமதி பெற்று ஆயிரம் லாரிகள் ஓடப்படுது ஆதாரம் என்கிட்ட இருக்கு கிணறு வெட்ட ரசீதி என்கிட்ட இருக்கு ஒரு பய ஒண்ணும் பேச முடியாது வட்ட கிணறு சார் வத்தாத கிணறுங்கிற மாதிரி ரசீது வச்சிருக்கிறேன் நீ மரியாதைக்குரிய தமிழ் தென்காசியினுடைய கனிமவளத்துறை இணையாணையர் அவர்கள் நேர்மையான அதிகாரின்னு சொல்றாங்க நீங்க செய்ய வேண்டியது ஒரு இருந்து கிளம்புகிற அவன் வாங்குற அந்த பாசும் ஏன் இதுவரைக்கும் பரிசோதனை பண்ணல பரிசோதனை பண்ணலாம் என்பிற்குரிய மக்களே பல ஆயிரம் கோடி முறைகேடு வெளியே வரும் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் பசுமை நிதி கிரீன் பண்ட் அப்படின்னு ஒரு நிதி இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள கல்குவாரி வெட்டினா தமிழ்நாட்டு அரசுக்கு முன்னூறு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு கிரீன் பண்டு பசுமை நிதி கேரளாவுக்கு நானூத்தி எழுபது ரூபாய் அந்த கிரீன் பண்டு பசுமை நிதி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நானூத்தி எழுபது ரூபாய் வாங்கியிருந்தா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் யூனிட் வெட்டப்படுது போறது ஆயிரத்தி லாரி அனுமதியோடு போறது நூறு லாரி முப்பதாயிரம் யூனிட்டுக்கு கூட பாஸ் வாங்கல முப்பதாயிரம் யூனிட்டு கூட பசுமை நிதி கட்டப்படல ஆனால் ஒரு லட்சம் யூனிட் எப்படி போகுது இதுவரைக்கும் யாராவது ஒரு அதிகாரி சாதாரண எவனாவது ஒருத்தன் ஊர்ல அவன் குடிக்கிறது கள்ளச்சாரை வைத்தானா அவனை பெருச பெருசி கள்ளச்சாராய் தாசில்தாரு எல்லாரும் இறங்குவாங்க ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபிசர் அவருக்கு இந்த கல்குவாரி லாரி மடக்கிற அதிகாரம் இருக்கு ஒரு ஆரைக்கு இருக்கு ஒரு தாசில்தாருக்கு இருக்கு ஒரே ஒரு அதிகாரி தமிழ்நாட்டில் அத்தி போல சேற்றின் முளைத்த செந்தாமரை போல இந்த செங்கோட்டினுடைய காவல்துறை ஆய்வாளர் மரியாதைக்குரிய பாலமுருகன் தான் தடுத்திருக்காரு அவர் ஒருத்தர் தான் எடுத்திருக்காரு ஒரே ஒரு அதிகாரி மானமுள்ள உள்ள தமிழ ஒரு அந்த காவல்துறை ஆய்வாளர் செய்ததை ஏன் இங்க இருக்கக்கூடிய கனிமவளத்துறை இயக்குநர் செய்யல என் தாசில்தார் செய்யல புளியரை சோதனை சாவல் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு தெரியாது பாவம் அவங்களுக்கு டம்மி பாஸ் கொடுக்கப்படுது நம்மகிட்ட கொடுக்கிறது தெரியாது பாவம்

எந்த தென்காசியில நீங்கள் வாக்கு செலுத்தி நாம் தமிழகத்தை தோக்கடித்து பழனி என்கிற ஒருத்தரை சட்டமன்றத்தில் அனுப்பிங்களோ அந்த பழனி தான் அதிகமான கல்குவாரி வச்சுக்காரு வெளிப்படையா குற்றச்சாட்டு சொல்லு நீ மறுக்கல சொல்லு இந்த கல்குவாரி யாரோடது சொரண்டையில நடத்தப்படுகிற சொரண்டையில நடத்தப்படுகிற எஸ்ஏவி கல்குவாரி யாரோடது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்புறம் மையைய தடுப்பான் இங்க காமராஜர் போடோ போட்டு ஓடி கேக்குறேன் டேய் மண்ணை நாடாத பொன்னை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவியை நாடாத நாடாரா எங்கள் நாடார் காமராஜர் நாடாரு நீ பழனி நாடாரன்னு ஓட்டிட்டு மண்ணள்ளி வைக்கிற நீ காமராஜர் படத்தை பண்ற என்ன தகுதி இருக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு அடைமறி பான் கோலம் கல்கோரியை குறித்து சத்தியா பேசுறாங்க கிட்டத்தட்ட ஆறு பேர் சத்தத அத்தனை பேரும் நாடாரா நாடாரா துடிக்குது எங்களுக்கு துடிக்குது செத்தவன் தமிழன் என்று துடிக்குது அடைமதிப்பான் குழு கல்கோரில் செத்த பிறகு அறுபத்தி மூணு கல்கோரிகளை மதியாரிக்குரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் இழுத்து மூடினாரு இழுத்து மூடின கல்கோரிய திறந்தவன் எவன்டா எவன்டா திறந்தது அந்த கல்கோரி மூடப்பட்ட பொழுது சுரண்டைக்கு ரைடு வந்துடக்கூடாதுன்னு சுரண்டில் இருக்கிற எஸ் ஏவி ஒட்டுமொத்த சுரண்ட குப்பையும் கொண்டு போட்டு மூடினவன் எவன்டா அவன் தாண்டா இந்த மண்ணினுடைய மனமுழுங்கி மகாதேவன் நாம முதலமைச்சரை திட்டிகிட்டு இருக்கோம் உண்மையில சொல்றேங்க சத்தியமா சொல்றேங்க ஒண்ணுமே தெரியாது துரைமுருகன்னு ஒருத்தர் இருக்கான் அவன் சாட்டை ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான் இசை மதிவானூர் தம்பி நார் நாரா திமுக தெரியாது சத்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு ஒரு லட்சம் வாக்கு வந்து தெரியாது நெல்லையில் சிவக்குமார் இருக்காரு வழக்கறிஞரு அது தெரியாது உங்களுக்கு தெரியுமா

பதினேழாயிரம் பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு ஒரு சேனல்ல புதிய தலைமுறை சத்தியம் டிவி இந்த நியூஸ் எயிட்டீன் நியூஸ் டுவெண்டி போர் நியூஸ் செவன் மொத்த சேனல் வந்து எங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெங்களூரு வழக்குக்கு போயிட்டு வரும்போது லைவ் போட்டாங்க அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அடுத்தபடியாக லைவ் போட்டது எங்க சீமான நானே மிரண்ட எங்க வீட்டுல இருந்து அழைப்பு ஏன் என்னப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டிருக்காங்க எதுவும் வேற எதுவும் பரவ பாக்குறாங்களா இத மாதிரி உலகத்துல எங்களுக்கு விளம்பரம் செய்ய கொடுக்க யாரால முடியும் யாரால முடியும் அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தா நல்லா இருக்கணும்பா அப்பா நீங்க நல்லா இருக்கணும் உங்க டோப்பா கலந்து மண்டையில நல்ல முடி மலரையா அப்பா நல்லா இருக்கணும்பா நீ தெய்வமே கடவுளே இதை விட எங்க அண்ணனுக்கு நாங்க எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம் சீமானன் பிரஸ் மீட் கொடுத்தா எடுத்துருவான் போட மாட்டான் தம்பளம் தொலைக்காட்சி மட்டும்தான் போடும் யா அதுவும் மறுநாள் தான் போடும் அவருக்கு லைவ் கிட்டு கூட கிடையாது அண்ணனுக்கு அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டுடுவாப்ல பாவம் பார்த்து பத்து மணிக்கு பத்து மணிக்கு எப்படா தமிழந்திரக்காஜா வரும் நாங்க வானம் பார்த்து உட்கார்ந்துருப்போம் வானம் பார்த்த பூமி மாதிரி உட்கார்ந்துருப்போம் ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துல எந்த தொலைக்காட்சிகள் புறக்கணித்ததோ அந்த தொலைக்காட்சிகள் இன்றைக்கு சீமான் பேட்டி கொடுக்காருனா பத்து முறையும் எடுக்க தயார் தமிழ்நாட்டு அரசியல் கனிமவள வள கொள்ளை குறித்து ஆற்று கொள்ளை குறித்து இயற்கை சுரண்டல் குறித்து சட சட என்று அருவி கொட்டுவதற்கு அறிவி போல பேசுகிற ஒரு தலைவன் எங்கண்ணன் செந்தவன் சீமான்

ஆத்துமலுக்குள்ள நடக்க தெரியாது ஏன் அவங்களுக்கு தேவை கமிஷன் மரியாதை கூறி நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துறைமுருகன் போய் கேக்குறாங்க அம்பா வந்திருக்காங்க ஐயா கேக்குறாங்க இந்த மாதிரி அம்பா சமுதத்துக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு லாரிகள் போகுது செக் போஸ்ட் வழியா போகுது கனிமூலத்தை கொள்ளடிக்கிறாங்க சொல்லி பத்திரிகை கேக்குறாங்க ஆமா எனக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு ஐநூறு லாரி போறதுனால ரோடு எல்லாம் உடையுது எப்படி அவருக்கு வளைய பாருங்க ஐநூறு லக்கல் கனிம வளத்துல கொள்ளையடிச்சு எஸ் ஆர்

ஒருத்த சொல்ல சொல்லு தமிழ்நாட்டு அரசியல் கல்குவாரி ஓனர் கிட்ட இந்த மண்குவாரி ஓனர்ட்ட கை நீட்டாத ஒரே கட்சி நாம் தமிழக கட்சி மட்டும்தான் அண்ணன் சீமானுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் எனக்கு அழைச்சி பேசி எனக்கு ஆரம்பத்து தான் சீமான தெரியும் சொல்லுங்க கொஞ்சம் சொல்லி ஒரே ஒரு ரெண்டு யூனிட் தான் ஒரு நாளைக்கு எடுக்கிறோம் கொஞ்சம் கண்டுக்காம இருக்கு சொல்லுங்க நாங்க காசு நிறைய கட்டிட்டோம் அப்படின்னாங்க சீவானன்னு வந்து எந்த எந்த ஊர்ல இருக்கீங்கன்னா திரும்ப திருப்பரங்குன்றம் பக்கத்துலங்க திருப்பரங்குன்றம் பக்கத்துல எங்க அண்ணன் ஒண்ணு அறிக்கை போட மாதிரி அறிக்கை எல்லாம் செக் பண்ணி பாக்குறேன் இல்ல அண்ணன் போடல சரி மாண்டல செயலர் அருஞ்சேசியில எதுவும் அறிக்கை போட்டிருக்காரா அவரு தடுத்தாரா அருஞ்சேசியில இல்லங்க வேற யார் இருப்பா சரி மதுரையில சோமு எதுவும் தடுத்தாரா இல்லங்க வேற யார் இருக்கும் எங்க உங்களுடைய கிளை செயலாளர் பணமரத்து பாண்டியன்னு ஒரு தம்பி இருக்காங்க ஏய் நாம் தமிழக கிளை செயலாளர் யாருன்னு தெரியுதா நீ மாவட்ட செயலாளர் பெரிய கலெக்டர் நாம் தமிழ் கிளை செயலாளரை ஒவ்வொரு கலெக்டருக்கு சமம் நான் சொல்லல கல் குவாரில வச்சிருக்கேன் அது பதிவு பண்ணி வச்சிருக்கேன் அது போட்ட குரல் பதிவு சொல்றாரு அவர்கிட்ட மட்டும் சொல்லுங்க அப்படியா நான் தம்பிட்டு கூப்பிட்டு கேட்டேன் தம்பி ஒரு நாளைக்கு மூணு லோடு முப்பது லோடு ஆள் முன்னூறு அடி முப்பது அடி ஆழத்துக்கள் விற்றாத என்று அண்ணன் சீமான் சொன்ன சொல்லாரு ஊரை திரட்டி போராடி அவங்கள வெளியேற்றவர விட மாட்டான ஒரு கிளை செயலாள அப்படி உருவாக்கிங்க அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை சும்மா காசு வாங்கிட்டு நோட்டு வாங்கிட்டு போற கனிம கனிமவளத்து கொடுத்து ஆர்ப்பாட்டம் போட்டாலே இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் போட்டிருந்தா காசு வாங்கிட்டான்னு அர்த்தம் கம்யூனிஸ்ட் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டான் அப்படின்னா அங்க காசு பேரம் பேசியாச்சு ஆர்ப்பாட்டத்தை போட்டானு பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் திமுக பேசாது அதிமுக பேசாது பாஜக பேசாது நான் வரும்போது கூட தம்பி சொன்னாரு திருப்பரங்குன்ற மலையில சிக்கந்தர் இருக்காரு அது வந்து இந்துக்களுக்கு எதிரானது அது திருப்பரங்குன்ற மலை அது இந்து மலை அப்படின்னு திருப்பரங்குன்ற மலைக்காக போராடிய பெருமாள் பரிவதிப்புக்குரிய இந்து முன்னணி இந்து மக்கள் கட்சி இந்து மகாசபை ஆர் எஸ் எஸ் பிஜேபி இந்து தமிழர் கட்சி திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடி நீங்கள் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்கிற பல உண்மை என்றால் ஒவ்வொரு மலையிலும் எங்கள் பொப்பாட்டன் முருகன் இருப்பது சத்தியம் என்றால் மற்ற மலைகளை காக்க நீங்கள் ஏன் போராடல இந்துக்கள் கோட்டை செங்கோட்டை திமுக கோட்டை கோட்டையில ஓட்டையை வந்திருக்கிறோம் நான் வெளிப்படைய சவால் சொல்றேன் இந்த நிலத்துல அண்ணன் சீமான் அரியணை ஏறுகிற பொழுது அவர் வரமாட்டாரு பணமரத்து பாண்டி போல எங்க கிளைச்சலர் வந்து நிற்பான் வந்து நிற்பான் எங்க புலிக்கொடியை தாண்டி ஒரு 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 நீ ஒரு லாரியை கடை தூட்டுற பாவம் தூக்கிடு பாவம் மண்ண வெட்டின வெட்டின இடத்திலேயே என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டாம் இருபத்தாறுல தெரியும் நீ ஒரு மலையை வெட்ட முடியும் மலையை வெட்டம் எப்படி வீடு கட்டுவீங்க நாங்க வீடு கட்ட எங்களுக்கு கல் எப்படி சேர்க்கணும் எங்களுக்கு மணல் எப்படி தேவை அது எங்களுக்கு தெரியும் வீடு கட்டுவதற்கு கல் வேணும் மணல் வேணும் அது எங்களுக்கு தெரியும் ஆனால் மலையாளிகள் வீடு கட்ட மலையாளத்துல கேரளாவில மக்களே உங்களுக்கு கோபம் இருக்கும் நம்ம நம்ம குளிச்சு வளர்ந்த இந்த வெட்டுவதனால மலைகள் வெறும் அந்த கற்கள் மட்டும் பாதிக்கப்படுது இல்ல இந்த தூசி கிளம்புவதுனால தென்காசி மாவட்டத்துல அதிகமான புற்றுநோய் பரவுவதற்கு நுரையீரல் தொற்று பரவதற்கு ஆசுமா இருக்கணும் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது ஆயிரம் வழிகள் இருக்கிறது அதை தடுக்கணும் மண்ணையும் காக்கணும் மக்களையும் காக்க வேண்டிய தேவை இருப்பதனால் எனங்களுக்கு இருக்கிற அதே கோபம் உங்களுக்கு இருக்கும் இந்த அத்தனை கல்கோரியும் தடுத்து நிறுத்தணும்னா அதிகாரம் தேவைப்படுகிறது நாம கத்தலாம் நம்ம கதறலாம் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அதிகாரம் மிக வலி வலிமையானது அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிற அண்ணன் சீமானுடைய கூற்றுக்கு இணங்க அதிகாரம் தேவைப்படுகிறது வெறும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடை வச்சுக்கிட்டு என்னப்பா செய்வேன் நினைக்கலாம் என்பிற்குரிய மக்களை உலகத்தை ஊற்று நோக்குங்கள் உலகத்தில் சின்ன சின்ன கட்சிகள் தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய புரட்சியை துவங்கியிருக்கிறது மாவீரன் சுபாஷ் சந்திரபோஸ் பெரிய ஏக்கம் கட்டுக்கொழுது அவர் பத்தாயிரம் பேர் படையில சேரல வெறும் சொற்ப எண்ணிக்கையில படையை வைத்துக்கொண்டு இந்தியாவில் சுதந்திர கொடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே அந்தமானில் சுபாஷ் சந்திரபோஸ் ஏத்தினார் எப்படி சுபாஷ் சந்திரபோஸ் சின்ன படை பெரிய வெள்ளக்கார படையை விரட்டி அடித்ததோ எட்டு புள்ளி ரெண்டு வைத்திருக்கிறோம் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோட்டையை கைப்பற்ற செங்கோட்டையில வாழ்கிற மானத்தமிழர்கள் நீங்களும் எங்களுக்கு ஆதரவா நெல்லுங்க எத்தனை கனிமவள கொள்ளை அடித்தாலும் அதை தடுக்கிற ஆற்றல் இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி அதை வீரியத்தோடு தடுப்பதற்கு தான் அண்ணன் சீமா இந்த களத்திற்கு வந்திருக்கிறார் இருபத்தாறு நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தான் அது ஆயுதமாக மாறி இந்த மண்டையும் இந்த மலையும் செங்கோட்டையும் காக்கும் நன்றி வணக்கம்